Muzzle இல்லைன்னா நம்ம ஊரில் கேஜின்னு சொல்லுவாங்க. ஒரு டாக் வந்து கடிக்கிறதை தடுக்கிறதுக்கோ இல்லைன்னா வெளியில் கல் ஏதாவது எடுத்து சாப்பிடாம இருக்கிறதுக்கோ, நீங்கள் ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை நீங்கள் வாக்கிங் கூட்டு போகிறீங்க, ஒரு வேளை யாராவது அறியாமல் கடிச்சிடும் அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சுன்னா இந்த மசில்ஸை யூஸ் பண்ணுறது நல்லது. சில பேர் வந்து அதை கேஜின்னு சொல்லுவாங்க, முகத்துக்கு போடுற கேஜின்னு சொல்லுவாங்க இது. ஸோ அந்த மசில்னால நமக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத டாக் அடாப்ட் பண்ண வைக்கணும். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் மசில் எந்த மாதிரி மசில் யூஸ் பண்ணணும், எப்படி டாகை ட்ரெயின் பண்ணணும், எப்போ அதை யூஸ் பண்ணணும், எப்போ அதை யூஸ் பண்ணக்கூடாது, இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மசில் வந்து உங்கள் டாகிட்ட இருந்து மற்றவங்களை காப்பாற்றுறதுக்கும் உங்கள் டாகை மற்றவங்ககிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கும் இரண்டுக்குமே உதவும். அதனால் அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் friends, welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன். இன்றைக்கி muzzle training எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். muzzle இல்லை கேஜ். ஃபஸ்ட்டு வந்து எந்த மாதிரி மசிலை யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி மசிலை யூஸ் பண்ணக்கூடாது. எந்த மாதிரி மசிலை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, அந்த டாக் வந்து வாயை வந்து கொஞ்சமாவது ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது வாயை திறந்து அது வந்து மூச்சு விடுற மாதிரி இருக்கணும். பேண்டிங்னு சொல்லுவாங்க அதை. இன்னொன்று வந்து அதால் தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் சின்ன சின்ன ட்ரீட் அந்த கேஜ் வழியாக கொடுத்தீங்கன்னா, அந்த மசில் வழியாக கொடுத்தீங்கன்னா அந்த டாக் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். வாயை மொத்தத்தில் இப்படி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி டைட்டாக போட்ட மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து டாகோட கான்ஃபிடென்ஸை குறைக்கும். டாக் பேண்டிங் பண்ண முடியாது. அந்த வாயை திறந்து அது அதோட வேர்வை வந்து அப்படி அந்த வாயை திறந்து மூச்சு விடும்போது தான்
அப்படி பண்ணுறது மூலமாக தான் அது பாடி ஹீட்டை அதால் ரெகுலேட் பண்ண முடியும். அப்படி டைட்டாக போட்டிங்கன்னா அதுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
டைட்டாக மேலே சில பேர் இந்த டேப் போடுறது, துணியை வச்சு கட்டுறது, இல்லை ஹாக் டையை வச்சு கட்டுறது, அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப எமர்ஜென்சிஸ்க்கு மட்டும்தான், வேறு வழியே இல்லைன்னா பண்ணுறது. ஸோ ரெகுலரான மசில் எப்படி இருக்கணும் அப்படி, இதுதான் அந்த மசில் நான் சொன்ன ரெக்கமெண்ட் பண்ண மசில்னு சொன்னது. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு plastic rubber kind of mix material. இது நல்லா கொஞ்சம் இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கு மேலே இப்படி ஒரு ஸ்ட்ராப் இருக்கும், பொசிஷன் இங்கே தான் வந்து இப்படி ஹெட் வந்து இப்படி இருக்கும். இதை போட்டு நம்ம ஸ்ட்ராப் அப்படி மேலே போட்டு விட்ற வேண்டியதுதான். இப்படி இருக்கும். இது வந்து காது ரெண்டுக்கும் பின்னாடி மாட்டணும். இப்போ டாகிட்ட கொண்டு போய் இதை அப்படியே நம்ம கொண்டு போய் இப்படி நேராக அப்படி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எந்த டாகாக இருந்தாலும் பயப்படும். அதனால் அதை வந்து ஈஸியாக நம்ம எப்படி ட்ரெயின் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு ட்ரீட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இப்போ வச்சுருக்கிறது வந்து பீசஸ் ஆஃப் ஆப்பிள். இப்போ காளி வந்து பக்கத்தில் தான் படுத்து ஒரு சாதாரண சூ போனை கடிச்சிட்டு இருக்கான். காளி ஐயா உக்காரியா. இப்போ பாருங்க, இப்போ நான் ட்ரீட் வச்சுருக்கேன். இப்போ நேராக கொடுக்காம ட்ரீட்னா ஆப்பிள் வச்சுருக்கேன், பீஸ் ஆஃப் ஆப்பிள். இந்த இது பாருங்கள், இப்போ இதுக்குள்ளே வைக்கிறேன் நான். எங்கே வைக்கிறேன்னா இது இருக்குல்ல, இதுக்கு கீழே இப்படி வைக்கிறேன். Kali, take it, good boy. சாப்பிட்டியா? உட்கார், லீவ் it, sit.
உட்காரு களி, நோ muzzle. இந்த இது மாதிரி ரிப்பீட்டடாக பண்ண வைக்கணும். இப்போ இதுக்குள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இப்படி கையை ட்ரீட்டு இந்த இதுக்கு அடியில் பேஸ்கெட் கீழே வச்சுட்டு குட் பாய். இப்போ வந்து 2 ட்ரீட் எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு ட்ரீட் எடுத்தேன், இப்போ 2 வச்சுருக்கேன். இதே மாதிரி இப்போ மசிலுக்குள்ளே வச்சுட்டு களி. இப்போ அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஒன்று எடுத்துட்டான், களி, குட் பாய். இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக வச்சுட்டு ஒரு 4-5 டைம்ஸ் கண்டினியூஸாக போயிட்டு, நோ நேராக எடுக்கக்கூடாது, இப்படி வச்சு இதுக்கு மேலே வச்சுருங்க. குட் பாய். இப்போ என்ன பண்ணுங்க, இதை பாருங்கள், இதை பொசிஷனை கரெக்டாக வச்சுட்டு இதை மெதுவாக செய்யணும். களி, குட் பாய். இப்படி வச்சுட்டு இப்போ எடுத்தால் பரவாயில்ல. அப்போ உடனே ட்ரீட் கொடுங்க. இதை பாருங்கள், இதை ரெடியாக பொசிஷனில் வச்சுட்டு களி, லீவ் it. ஏ இந்த பக்கம் வாடா, அப்பதான் எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே வா, போட வா, போட்டுக்கியா. Good boy, there you go buddy. பதட்டப்படாமல் அதை காமாக கொண்டு போகணும். அவனுக்கு ரிலாக்ஸாக அதை கொண்டு போனீங்கன்னா அந்த டாக் கொஞ்சம் கொஞ்சமாக கோஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, மறுபடியும் இப்போ நான் கொஞ்சம் பெரிய ட்ரீட்டாக வச்சுட்டு இதே மாதிரி வச்சு இப்போ நீங்கள் இதை எடுத்து இங்கே கொண்டு வந்துடுறீங்க. எடுத்தோடனே டாக் வந்து கொஞ்சம் திமிரும், அப்புறம் வந்து அமைதியாயிரும். குட் பாய். இப்போ நான் என்ன பண்ணுவேன், இதை பிடிச்சிட்டு இது வழியாக ட்ரீட் கொடுத்துட்டே இருப்பேன். Good boy, good boy. So நான் இன்னும் இதை பூட்டலை, ஆனால் அப்படியே கொடுத்துட்டே இருக்கேன் கண்டினியூஸாக. இப்போ வந்து டாக் வந்து இதனால நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம இதை வாயை வந்து உள்ளே இதுக்குள்ளே வச்சிருக்கும் போது, முகத்தை வச்சிருக்கும் போது நமக்கு நல்ல விஷயங்களாக நடக்குது அப்படின்றது புரிய வரும். புரிய வந்த உடனே காதுக்கு பின்னாடி இந்த ஸ்ட்ராப் வர்ற மாதிரி பண்ணிவிட்டு போட்டுருங்க அதை. குட் பாய் கண்ணா. கண்ணில் படாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஐயா உக்காரியா. இப்போ நீங்கள் muzzle போட்ட உடனே அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இது மாதிரி நீங்கள் பாருங்கள், சின்ன சின்னதாக ஒரு கால்வாசி ஆப்பிள் கூட இருக்காது, சின்ன சின்னதாக வச்சுட்டு இப்போ அவனோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஃபுட்டில் இருக்குது, என் மேலே இருக்குது. களி, குட் பாய். அது கொஞ்சம் அவன் கஷ்டப்பட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், இருந்தாலும் எடுக்க முடியும். இப்போ நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், அவனால் வாயை திறக்க முடியும், ட்ரீட் என்கிட்ட இருந்து வாங்க முடியும். குட் பாய். இதே மாதிரி டைம் எடுத்து பாருங்க. இங்கே பாருங்கள், இப்போ அவனுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியல. நான் இப்போ கொஞ்சம் நேரம் டைம் விட்டு விட்டு கொடுக்குறேன். இப்போ ஒரு 10 செகண்ட்ஸ் 20 செகண்ட்ஸ் விட்டு குட் பாய், குட் பாய் ராஜா. கஷ்டம் இல்லடா ஒன்றும்.
செட். அப்பா பாருங்க, குட் பாய். அப்புறம் நீங்கள் muzzle போட்டுட்டு சிட் டவுன் இதெல்லாம் சொல்லி பழக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு half an hour 45 minutes அவங்க ஃபுல்லாக எக்ஸாமின் பண்ணி எல்லாம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அவங்க கடிபடாமல் தப்பிப்பாங்க. க்ரூமர்கிட்ட கூட்டு போனாலும் இதே தான். ஸோ எனி லார்ஜ் ப்ரீட் வச்சிருக்கவங்க, ஜெர்மன் ஷெப்பர்ட், ராட்வைலர்ஸ், கானே கார்சோ, ஈவன் நம்ம கோம்பை, இந்த நாய் எல்லாமே எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இதை ஒரு சேஃபர் சைடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வெளியில் வாக்கிங் கூட்டு போகும்போது சில பேர் போட்டு போகலாம். இப்போ நம்ம ஊரில் வந்து நம்ம நாயை வந்து நம்ம சரியாக ட்ரெயின் பண்ணலை, எனக்கு வந்து அது கடிச்சிருமோன்ற பயம் இருக்குன்னா நீங்கள் இந்த ட்ரைனிங் மட்டும் பண்ணி நாய் வந்து வேறு யாரையும் கடிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரும். அது வேர்ல்டு ஃபுல்லாகவே இப்போ அப்படி தான். நம்ம ஊர்லேயுமே இப்போ ஸ்ட்ரிக்டாக அதை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு சேஃப்டி டூல், உங்களை எப்போ வேணாலும் காப்பாற்றும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு செஷன்லேயே அச்சீவ் பண்ண முடியுமா தெரியாது. ரிப்பீட்டடாக எடுத்தோடனே ரொம்ப அவசரப்படாதீங்க. நான் ஒரு 2 டேஸ் வந்து ஃபஸ்ட்டு போட்டு போட்டு எடுத்துகிட்டு அப்புறம் தான் இதை போட ஆரம்பித்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம், டாக் ஏதாவது ஒரு வகையில் உங்கள் வீட்டில் இருக்க நாய் அடிபட்டுருச்சு அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் சத்தம் இல்லாமல் மெதுவாக வந்து சைடில் வந்து நீங்கள் இதை போட்டு விட்டு அப்புறமா, ஏன்னா பெயினில் இருக்க டாக் வந்து சடனாக கடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் அந்த muzzle வந்து போட்டுட்டு அப்புறமா மெதுவாக அந்த டாகை வந்து நீங்கள் வெட்டினரியில் கூட்டு போகிற வரைக்கும் லீவ் it. Good பாய். இது ரொம்ப லைஃப் சேவிங். ஏன்னா அவங்க டாக் யாராவது கடிச்சது, டாகை வந்து இப்போ இங்கே இல்லை நான் இருக்க வெளிநாட்டிலலாம் டாக் யாராவது கடிச்சதுன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வார்னிங், சிவியாரிட்டியை பொறுத்து இருக்குது. ரொம்ப சிவியர் டேமேஜ் இல்லை யாருக்காவது உயிருக்கு ஆபத்தாயிருச்சுன்னா டாகை தூக்கிட்டு போய் யூத்தனைஸ் பண்ணிடுவாங்க. அதாவது டாகை கருணை கொலை பண்ணிடுவாங்க, நம்ம மேலே பெரிய கேஸ் போட்டுருவாங்க. அதனால் better to be safe than sorry. Second thing, இதை பனிஷ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நீ என்ன குலைக்கிறியா, சத்தம் போடுறியா, நான் உடனே இதை போட்டு விட்றேன் அப்படின்னு போட்டு விடாதீங்க. டாக்கு வந்து பாசிட்டிவ் அசோசியேஷன் இருக்கணும். இங்கே பாருங்க இப்போ எவ்வளோ நேரம் இருக்கான்னு. இது வந்து ஒரு 2 days training, 2-3 days training தான். நீங்கள் உங்கள் சூப்பர்விஷனில் இருக்கும்போது, கிரேட்டில் இருக்கும்போது டாக் வந்து தேவையில்லை. கிரேட்டுக்குள்ளே விடும்போது இல்லை கட்டி போடும்போது நீங்கள் தனியாக போட்டு நீங்கள் பாட்டுக்கு விட்டுட்டு போயிடக்கூடாது. அது நல்லது இல்லை, டாக்கு நல்லது இல்லை, அதோட கான்ஃபிடன்ஸை கெடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு லைஃப் சேவிங் மெஷராக இருக்கும் நம்புகிறேன். ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி மூலமாக நீங்கள் என்கிட்ட நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நிறைய மெம்பர்ஸ் அவங்க வந்து அவங்களுடைய கொஸ்டின்ஸ், டிஸ்கஷன் இது எல்லாமே அந்த ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நடக்கும். ஒரு டாகையாவது வந்து ஒரு அபேண்டன் பண்ணப்படுறது வந்து காப்பாற்ற முடிஞ்சால் அதுவே ஒரு பெரிய மிஷன் சக்ஸஸாக நான் நினைக்கிறேன். இப்போ அந்த ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் சேரணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் நேரடியாக என்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா அந்த கம்யூனிட்டி லிங்க்கை உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட ஒரு முக்கியமான ட்ரைனிங் டிப்போட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது காளி கார்த்திக், Kaaliyum Naanum doctor Tamil. Have nice day guys.